இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் முதல்ல ஒரு ஹை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எஸ், வரலாற்றில் தடம் பதிச்ச நம்ப முடியாத பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில இடம்பெற்ற ஒரு போர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை சரியான நேரத்துக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்த உலகமே பாரிய அளவுல பொருளாதார நெருக்கடியை சந்திச்ச காலகட்டமா இருந்துச்சு. இதனால பல நாடுகள்ல வசிச்ச மக்கள், விவசாயிங்க, அந்நாட்டு அரசாங்கம் என எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. எனவேதான் வளர்ந்து வரக்கூடிய இந்த பொருளாதார பிரச்சனையை கூடிய சீக்கிரமே கட்டுப்படுத்தணும்னு பல நாடுகள் உள்நாட்டு ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாங்க. வருடங்கள் சில கழிந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அரசாங்கம் அங்கு நிலவிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியை கட்டுப்படுத்தணும்னு விவசாயத்துல கவனம் செலுத்துறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு நாட்டினுடைய விவசாயம் எந்த அளவுக்கு செழிப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த நாட்டினுடைய பொருளாதாரமும் முன்னேற்றகரமானதா இருக்கும். இதனாலதான் ஆஸ்திரேலிய அரசாங்கம் பல நிலங்களை விவசாயிங்களுக்கு வழங்கி விவசாயம் செய்ய வச்சாங்க. எனவே இதன் மூலமா விவசாயம் செஞ்சு வந்த விவசாயிங்களுக்கு கூடிய சீக்கிரமே எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அதுதான் ஈமுக்கள். நம்ம எல்லாரும் அறிந்திருப்போம், இந்த உலகத்திலே மிகப்பெரிய பறவை எதுன்னு கேட்டா அதுதான் தீக்கோழி. அதே இரண்டாவது பெரிய பறவை தான் இந்த ஈமு. இன்னும் சொல்ல போனா இந்த ஈமுக்கள் அளவுல பெருசா இருந்தாலும் இதுங்களால பறக்க முடியாது. இதனாலதான் அங்குள்ள விவசாய நிலங்களுக்கு வர்றதும் போறதுமே இதுங்க வேலையா போச்சு. மேலும் இதனால அங்கு விளைஞ்சிருக்கக்கூடிய கோதுமை போன்ற பயிர்களுக்கு அதிக சேதத்தையும் ஏற்படுத்திச்சு. இதனால கோபமடைஞ்ச விவசாயிங்க இது தொடர்பா ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டாங்க. ஆஸ்திரேலிய அரசாங்கமும் இது என்ன புது பிரச்சனை அப்படின்னு இந்த ஈமுக்களை விரட்டுறதுக்கான பொறுப்பை ஆஸ்திரேலியன் ஆர்மிஸ் கிட்ட ஒப்படைச்சாங்க. ஆஸ்திரேலியன் ஆர்மிஸும் இந்த பறவைங்களை விரட்டுறதுக்காக துப்பாக்கிங்களை பயன்படுத்த தொடங்கினாங்க. இருந்தாலும் இவங்களால ஆரம்பத்துல ஐம்பதுக்கும் குறைவான ஈமு பறவைங்களையே கொல்ல முடிஞ்சது. இதனால ஆஸ்திரேலிய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா வெடிமருந்துகளை வழங்கி அதன் மூலமா இந்த ஈமு பறவைங்களை விரட்டுறதுக்கான பணிகள்ல ஈடுபட்டாங்க. உங்களுக்கு தோணலாம், பறவைங்களை விரட்டுறதுக்கு எதுக்கு இவங்க இவ்வளவு ஹாஷா நடந்துக்கிட்டாங்கன்னு. அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பறவைங்க சாதாரண சிறிய பறவைங்களா இருந்தா பரவாயில்ல, ஏதோ ஒரு வழியில விரட்டி விட்டுறலாம். ஆனா இந்த பறவைங்க அளவுல பெருசா இருந்ததாலையும் எண்ணிக்கையில அதிகமா இருந்ததாலையும், அதாவது இந்த சம்பவம் குறிப்பா மேற்கு ஆஸ்திரேலியால தான் இடம்பெற்றுச்சு. அப்போ இருந்த இந்த ஈமு பறவைங்களோட எண்ணிக்கை சுமார் இருபதாயிரத்தை விட அதிகம் என சொல்லப்படுது. எனவேதான் இந்த ஆஸ்திரேலியன் ஆர்மிஸ் வளைச்சு வளைச்சு இந்த ஈமு பறவைங்களை விரட்ட ஆரம்பிச்சாங்க. சோ இப்படி இவங்க மேற்கொண்ட பல முயற்சிகளுக்கு அப்புறமா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஈமு பறவைங்களை கொண்டதா வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு. பட் என்னதான் இவங்க தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான இந்த ஈமு பறவைங்களை கொண்டிருந்தாலும் இவங்க இந்த ஈமு பறவைங்களை கொல்றதுக்கு முக்கியமான காரணம் இவங்க பயன்படுத்தின வெடிமருந்துகளும் துப்பாக்கிகளும் தானே.
சரி, அவங்க அப்படி ஆயுதங்களை பயன்படுத்தி ஈமுக்களை அழிச்சாலும் அதுக்கப்புறமும் விவசாயிங்க இந்த ஈமுக்களால பிரச்சனையை அனுபவிச்சுட்டு தான் வந்தாங்க. எனவேதான் இது போன்ற காரணங்களால
த கிரேட் ஈமு வார் என அழைக்கப்படுற இந்த போர் இறுதியில ஈமு பறவைங்களே ஜெயிச்சதாகவோ அதுங்க கிட்ட ஆஸ்திரேலியன் ஆர்மிஸ் தோல்வி அடைந்ததாகவுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எஸ், இதுதான் உண்மை. த கிரேட் ஈமு வார் இறுதியில இந்த ஈமு பறவைங்க தான் ஜெயிக்குது. இது கேட்க கொஞ்சம் வேடிக்கையா இருக்கலாம், ஆனா நம்பிதான் ஆகணும். ஸோ பாத்தீங்கன்னா வரலாற்றுல எத்தனையோ விதமான போர்களை நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா முதல் தடவையா பறவைங்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில இடம்பெற்ற ஒரு போரா இது வரலாற்றுல பதியப்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரேட் ஈமு வார் தொடர்பா என்னால் முடிஞ்ச தகவல்களை உங்ககிட்ட வந்து சேர்த்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் ஹிஸ்ட்ரிஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம அதையும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. So thank you so much guys for வாட்சிங் this video.